குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே கேதுவோட இணைவு. அதே நேரத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. அங்கே குருவோட புதன் இணைகிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குரு புதன் இணைவு 4ஆம் பாவத்தில் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 22ஆம் தேதி அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் பகுதியில், அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. இந்த மாத இறுதியில் 29ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவச அடிப்படை ஜோதிட வகுப்பு துவங்க இருக்கு. இதில் என்னென்னவெல்லாம் சொல்லித் தர்றோம் அப்படின்னா, கிரகம், பாவம், தசாபுத்தி, கிரக காரகத்துவங்கள், வக்ரம், அஸ்தமனம், நீச்சம், பஞ்சாங்கம் எப்படி பார்க்கறது, ஒரு ஜாதகத்தை பார்த்தா அது சரியான ஜாதகமா இல்லை தவறான ஜாதகமானு எப்படி கண்டுபிடிக்கிறது, சரியாக கணிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எப்படி பார்க்கறது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்களே பார்த்து ஆய்வு பண்ணி இந்த தசை இந்த புத்தி நடக்குது, இந்த காலகட்டம் எனக்கு இந்த சம்பவங்கள் நடக்க போகுது, இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்தது, இதுதான் காரணம் அப்படிங்கிறத தெளிவாக உங்களால் புரிஞ்சிக்க முடிகிற அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும். 10 நாட்களுக்குள்ள அடிப்படையாக நீங்கள் ஜோதிடத்தில் என்னென்னவெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன்.
இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன், ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இருந்து எங்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை அடுத்த கட்ட உயரத்துக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான அடிப்படை வகுப்புகளும் ஜோதிட வகுப்புகள் பல்வேறு தலைப்புகளில் செய்திருக்கோம். ஆனால் எல்லாமே பெய்டு, பணம் கட்டி படிக்கிற மாதிரி இருக்குது. இது மட்டும்தான் இலவசம். இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இலவச வகுப்பு போட்டிருந்தோம் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, தாம்பூல பிரசனம் அப்படின்ட்டு. ஸோ அதில் ஒரு 1000 1500 பேருக்கு பக்கம் படித்தாங்க. இப்போ நிறைய பேர் அதில் அஸ்ட்ராலஜி பார்த்துட்ருக்காங்க. இலவசமாக படிச்சுட்டு நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நிறைய பார்த்துட்ருக்காங்க. ஆஃபீஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்ருக்காங்க. நல்லா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடிப்படை வகுப்பு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். 3ஆம் தேதியிலேருந்து வகுப்பு ஸ்டார்ட் பண்ணப்படும். விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ மீனம், மீனராசி ஜூன் மாதம் என்ன நடக்க காத்திருக்கு? மீனராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஜென்ம சனி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய மீனம் பயந்து போயிட்டு தான் இருக்குது. ஜென்மச்சனி வந்தாச்சு, ஆல்ரெடி ராகு இப்போ தான் கிளம்பி கீழே போயிருக்காரு. அடுத்த சனி மேலே வந்தாச்சு. ராசிக்குள்ளே நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களா அந்த ராகு கேது சனி எல்லாம் அப்படின்ட்டு. மே மாதத்தோட ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் ஓவர். நீ ஒரு வருஷ காலத்துக்கு எந்த பயிற்சிகளும் இல்லை. சனியை குரு அதிசாரத்தில் வர்றார் செப்டம்பரில். ஸோ அதை விடுங்க, அது அதிசார பயிற்சி, அது பெரிய மாற்றங்களை தரப்போகிறது கிடையாது. ஆனால் குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு இருக்கிறார், சுகஸ்தானத்தில். ராசி அதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு. முதல்ல பொருளாதாரம் எப்படி இருக்கும்? 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான். பொருளாதார கிரகம் 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. பொருளாதார கிரகம் 2ஆம் இடத்துல இருந்தால் நல்லதுதான், பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆனால் இங்கே சுக்கிரன் 8 3க்கு அதிபதி. இப்போது மீன லக்னத்திற்கு நல்லதை செய்ய கடமைப்பட்ட கிரகம் இல்லை அப்படின்னா அது சுக்கிரன் மட்டும்தான். அவர் போய் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குடும்பத்துக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன்னா மதில் மேல் பூனை மாதிரி சனி ராசிக்குழுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. மனசுல ஒன்று நினைப்போம், வெளியில் ஒன்று பேசிடுவோம். அதை நீங்கள் யார்கிட்ட சொல்றீங்களோ அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க, அது அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும்போது அது வேற மாதிரி போயிடும். எகைன் வந்து நீ இப்படி சொன்னியாம நம்மகிட்டே வந்து நம்மகிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்போது மனசுல ஒன்று இருந்தது வார்த்தைகளாக வேற வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ முடிந்தளவு வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பில்லாமல் இருக்கிறதா. முடிந்தளவு தன்னுடைய வாக்கை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்ல விட. குடும்பத்தில் சின்ன சின்னதாக தகராறுகள் வரும், இல்லைன்னு சொல்லலை. பேச்சுவார்த்தைகள் முத்ததுனால, சரியான கம்யூனிகேஷன் இல்லாதனால வரும். ஸோ மேக்ஸிமம் பேச்சை கம்மி பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு மீனம். ரெண்டாவதாக பொருளாதாரத்தில் அதனால ஏதாவது தடை இருக்கான்னு சொன்னால் பொருளாதாரத்தில் தடையெல்லாம் வராது. எப்போ ரெகுலராக நீங்கள் சம்பாதிக்கிற காசு வர வேண்டிய காசு வந்துட்டு தான் இருக்கும். புதுசாக பெருசாக ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா தான் பிரச்சனை மாட்டிக்குங்க. 8 கூடிய 2ஆம் இடத்துல இருந்துன்னா வராத பணம் கூட வந்துடும். யாருக்கோ காசு கொடுத்துருப்பீங்க, பல வருஷம் ஆச்சு இன்னும் கிடைக்கவே இல்லை, கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னா அந்த பணத்தில் ஏதோ ஒரு பகுதியாவது வரும். இல்லை ஒரு லாட்ரி அடிக்கிறதோ, ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதோ, இந்த மாதிரி எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பண வரவு உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுல குறையில்லை. ஆனால் உறவுகளுக்குள்ள அந்த பேச்சுனால தொந்தரவுகள் வர்றதை காட்டுது. பேச்சில் கவனம் வேணும். ஓகே. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சனி பகவான் ராசிக்குள்ள இருக்கிறாருங்க. ஃபஸ்ட்டு சனி ராசிக்குள்ள இருக்கார். 4ஆம் இடத்துல அந்த குரு உங்களுடைய ராசி அதிபதி. இப்போ உங்களை ரொம்ப டவுன் பண்ண வைக்க மாட்டார். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப உங்களை கீழே போக வைக்க மாட்டார். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் மூச்சு விடுறதுல சிரமம், ஜீரண தொந்தரவு, தலைவலி, அதே போல் வெயிலில் போயிட்டு வந்தால் தலை கின்னு நாய்க்கும். போய் 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நம்மளால் அடுத்த வேலையை செய்ய முடியும். சன்லைட் எக்ஸ்போஷனால் பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வயது முதிர்ந்த நபர்களாக இருந்தீங்கன்னா இருதயம் சார்ந்த பயம், கால் வலி, மூட்டு வலி, ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து யூரிக் லெவல் அதிகமாகிடும், யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகிடும். அந்த கணுக்காலில் அப்படி வீக்கம் வந்துடும். சனி அங்கே இருக்கும்போது இந்த என்ன சொல்கிறது, கிட்னி அந்த சம்மந்தமான விஷயம், அந்த யூரிக் ஆசிட் அதிகமான கிட்னி சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரச்சனைகளையும் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை காட்டுது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப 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 கான்சியஸ் வேணும். ஸ்லிப்பரியான இடங்களில் பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு சப்போர்ட்டுக்கு ஏதாவது பிடிச்சிட்டு போங்க. வயசானவங்களாக இருந்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ். அதே போல் சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து என்னென்ன ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, சுயமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சீனியராக இருந்தாலும் சரி ஜூனியராக இருந்தாலும் எந்த வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுயமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சுய முடிவுகளை இந்த காலகட்டம் தவிர்த்துக்கிறது நல்லது. இது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, சுய தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, சுய முடிவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களால் சுய முடிவு சரியான முடிவாக எடுக்க முடியாது. இப்போ உங்களுக்கு வெல்விஷரே யார் இருக்காங்க, நம்மளுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள் யார், இப்போ அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு செய்யும்போது அது நம்மளுக்கு ஃபேவராக மாறும். நம்மளால் சுய முடிவு எடுக்கவே முடியாது. அடுத்தவங்க சொல்கிற பேசையும் மூன்றாவது மனுஷன் சொல்கிற பேச கேட்காதீங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள் என்ன சொன்னாலும் அது கேளுங்க, நல்லது நடக்கும். நம்மளுக்கு யார் நல்லது நினைப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய பார்த்துட்டோம். ராகு ராசிக்குள்ளே இருக்கும்போது யார் யாரெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் பாதகமாக இருக்கிறாங்க, யார் நம்மளுக்கு நல்லது செய்வாங்க, யார் கெட்டது செய்வாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருச்சு.
நிறைய வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணிட்டோம். அந்த வாய்ப்புகளை நினச்சி ஏங்கவும் செய்கிறோம். நிறைய அனுபவங்களை சம்பாரிச்சிட்டோம். ஆனால் ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது மீனத்திற்கு. ஸோ அதனால் சுய முடிவுகள் வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்த அளவுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கா அப்படின்னு கேட்டால், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, தாய் வழி உறவுகள் மூலமாக அந்த இணைவு அப்படிங்கிறது நடக்க காத்திருக்கு. டிவோர்ஸ் அளவுக்கு போனால் கூட சேர்ந்துருவீங்க. எப்படி? 4ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி குரு இருக்கார். அதில் 7ஆம் அதிபதியான புதன் வந்து சேர போறார். 6ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் தொழில், சுயதொழில் செய்கிறீங்கன்னா எந்நேரம் சுயதொழில் சார்ந்த சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கூட கவனிக்க மாட்டீங்க. தொழிலில் அதிக நாட்டத்தை செலுத்தக்கூடிய அமைப்பு. இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏதுவான காலம் இல்லை. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி மனசு தோணும். அந்த ஐடியாவில் மண்டையில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவம் என்ன பண்ணால் இன்வெஸ்ட் பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் சனி இருக்கிறது 12ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கார். லாபம் நினச்சி போகிற விஷயம் நஷ்டத்தை ஏற்படுத்திடும், கவனம். இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தொழிலில் ஆல்ரெடி ஆஸ் it is என்ன இருக்கோ அது அப்படியே நல்லபடியாக போகும், ஒன்றும் தொந்தரவுகள் கிடையாது. படிப்பும் நியூட்ரலாக இருக்கும். பெருசாக சென்டம் எடுக்கிற மாதிரியும் 90% எடுக்கிற மாதிரியும் இல்லை. ஆனால் நியூட்ரலாக இருக்குது. ஃபெயில் ஆக மாட்டோம், நல்ல ஸ்கோரும் பண்ண மாட்டோம். ஒரு 70 to 80% marks வர்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏவரேஜாக, என்ன சொல்கிறது, அப்பர் ஏவரேஜாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது படிப்பில். உடல் ஆரோக்கியத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக ப்ரிகாஷனாக இருந்துக்கிறது நல்லது. ஓகே. திருமணம், முதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ட்டா, தாய் வழி உறவுகள் மூலமாக தாயினுடைய, முக்கியமாக தாயினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால, தாயினுடைய திறன், தாயினுடைய முயற்சியினால் முதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லா வரனா கண்ணுக்கு காட்டும். முதல் திருமணம் ஃபெயிலியர், ரெண்டாவது திருமணமாக நல்லபடியாக நடக்குமா? அதுக்கும் இந்த காலகட்டம் வாய்ப்பு உண்டு. 6ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் வந்து ஒரு தடவை வேணான்னு சொன்னது இன்னொரு தடவை மீண்டும் வர்றதுக்கு சான்சஸ் சொல்லுது. அப்போது இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு, அதான் ஒரு தடவை திருமணமாகி பிரச்சனையாயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு, வெளியில் வந்தாச்சு, அடுத்து ரெண்டாவதாக சான்சஸ் இருக்குது. முதல் திருமணத்துக்கும் சான்சஸ் இருக்குது, ரெண்டாவது திருமணத்துக்கும் சான்சஸ் இருக்குது. 2-3 சாய்ஸும் கிடைக்கும் இந்த காலகட்டம். ஏன்னா குருவோடு அந்த 7 கூடியவர் சேர்றாரு, அது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்குல்ல. ஜென்மச்சனி இல்லையா என்னதான் இருந்தாலும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை எப்படி நம்ம சரி கட்டிக்கணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்து போங்க. வீட்டு பக்கத்தில் 2 நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிம்மதியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் இந்த வழிபாடை செய்துட்டு வந்தான்.
மேலும் மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.